பொதுவாகவே காவல்துறை தீவிரவாதம் இடையிலான சண்டை எப்பொழுதும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதம் அப்படிங்கிறது எப்படி காட்சிப்படுத்துவாங்கன்னா, அவங்கக்கிட்ட பலவிதமான ஆயுதங்கள் இருக்கும், ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கும், அதோட மிகப்பெரிய படைபலம் இருக்கும் அப்படின்னு தான் காட்சிப்படுத்துவாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரை தீவிரவாதம் அப்படிங்கிறது இப்படி எதுவுமே இருக்காது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கும், மிக முக்கியமாக ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத முதன்முறையாக தமிழ் சினிமாவுக்கு இந்த படத்தில் காட்டியிருந்தாங்க. KuruthipunalMovie இந்த படம் 1995ஆம் ஆண்டு தீபாவளி நேரத்தில் வெளியாச்சு. அந்த நேரத்தில் KuruthipunalMovie படத்தோட ரஜினிகாந்த் நடித்த முத்து படமும் வெளிவந்துச்சு. இந்த KuruthipunalMovie படம் துரோகல் அப்படிங்கிற ஹிந்தி படத்தோட அஃபிஷியல் ரீமேக் தான். இந்த KuruthipunalMovie படத்தில் ஆதி அப்படிங்கிற கேரக்டரில் கமல்ஹாசனும் அப்பாஸ் அப்படிங்கிற கேரக்டரில் அர்ஜுனும் நேர்மையான போலீஸ் அதிகாரி வேடத்தில் நடிச்சிருந்தாங்க. பத்ரி அப்படிங்கிற தீவிரவாத கதாபாத்திரத்தில் நாசர் நடிச்சிருந்தார். இந்த KuruthipunalMovie படத்தில் தான் முதன்முறையாக டால்பி ஸ்டீரியோ சரௌண்ட் சிஸ்டம் அறிமுகம் செஞ்சுருந்தாங்க.
அவங்க கெட்டிக்கார பசங்க, அவங்களுக்கு உங்க ஹெல்ப் தேவை. Don't say no.
இந்த KuruthipunalMovie படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் அப்பாஸ், அதாவது அர்ஜுன், ஆப்ரேஷன் தனுஷ் அப்படிங்கிற பேரில் 2 ஸ்லீப்பர் செல்ஸ் போலீஸை தீவிரவாதிங்க கூட்டத்துக்கு அனுப்புகிறாரு. இது ஆதி, அதாவது கமல் அவருக்கு கூட தெரியாது. ஒரு கட்டத்தில் தீவிரவாத கூட்டத்தலைவன் பத்ரி, அதாவது நாசர், ஆதி அப்பாஸ் கிட்ட மாட்டிக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே தீவிரவாத கூட்டம் எப்படி போலீஸ் நெட்வொர்க் உள்ள ஊடுருவி அவங்க கைவசம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஆதி அப்பாஸுக்கு தெரிய வருது. இறுதியில் ரெண்டு பேருமே தீவிரவாத கூட்டத்தால் கொல்லப்படுறாங்க. அதோட ஆதியினால் தீவிரவாத கூட்டத்தலைவன் பத்ரியும் கொல்லப்படுறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ண ஆப்ரேஷன் தனுஷ் மட்டும் இயங்கிக்கிட்டே இருக்கு. இதுதான் இந்த KuruthipunalMovie படத்தோட கதையம்சம்.
அவங்க ஆக்ஷன் பிளான் என்னன்னு கண்டுபிடிங்க. வேற குரூப்புகளும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களான்னு தெரிஞ்சுக்கங்க.
இந்த KuruthipunalMovie படத்தில் கௌதமி, கீதா, நிழல்கள் ரவி, அஜய் ரத்னம் அப்படின்னு நிறைய நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு கமலஹாசன் திரைக்கதை எழுதியிருந்தார். ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராம் இந்த படத்தை டைரக்ட் செஞ்சிருந்தார். இந்த படத்துக்கு இசை மகேஷ் மகாதேவன்.
இந்த KuruthipunalMovie படத்தோட ஒரு சிறப்பு அம்சமே இந்த படத்தில் ஒரு பாடல் கூட இருக்காது.
சரி, அப்போ அது வேணாம் போல இருக்கு.
எது?
இன்னொரு பையனோ பொண்ணோ.
ஒரு தீவிரவாத கூட்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நெட்வொர்க் எல்லாம் இருக்காது. அவங்களும் ஒரு இயல்பான மனிதர்கள் போல நடமாடுவாங்க. அவர்களுக்கான வேலை மட்டும் வந்தால்தான் அந்த தீவிரவாத கூட்டத்தோட கம்யூனிகேட் செய்வாங்க அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாக கமலஹாசன் இந்த படத்தில் திரைக்கதை எழுதியிருந்தார். தீவிரவாதம் அப்படிங்கிறது எதனால் உருவாகுது, அவர்களுக்கான கோரிக்கைகள் அப்படிங்கிறது அவர்களுக்கு மட்டுமல்ல அது பொதுவானது அப்படிங்கிறத விளக்குற ரீதியில் பத்ரி கேரக்டரில் நாசர் ரொம்ப இயல்பாக நடிச்சிருந்தார். தீவிரவாதி அப்படிங்கிறவன் எல்லா தரப்பு, அதாவது எஜுகேஷன் லெவலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட இருப்பான் அப்படிங்கிற மாதிரி இந்த கேரக்டர் வடிவமைச்சிருப்பாங்க.
உன்னை பார்த்தா இந்த மாதிரி வீண் பலி கொடுக்கிற கூட்டத்தை சேர்ந்தவனா தெரியலையே. You seem to be a man driven by ideology.
நேர்மையான போலீஸ் கேரக்டரில் கமலஹாசனும் அர்ஜுனும் ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாங்க. ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற போலீஸ் கேரக்டரில் கே விஸ்வநாதன் அவருக்கே உரிய பாணியில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தார்.
நேர்மை, இந்த நேர்மை ஸ்டமக் மசில் மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும். இல்லாத போனா அப்பப்போ டெம்டேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
KuruthipunalMovie படத்தோட அடுத்த சிறப்பு, காட்சிகள் இரவு நேரத்தில் நடக்கிற மாதிரி அதை ரொம்ப அழகாக எடுத்திருந்தாங்க. அதோட இந்த படத்துக்கு பின்னணி இசை மகேஷ் எந்த ஒரு அதிர்வும் இல்லாமல் அதே நேரத்தில் மிரட்டலாக கம்போஸ் பண்ணியிருந்தார்.
Hello daddy, hello hello.
தீவிரவாதம் அப்படிங்கிறது நம்ம என்னதான் அழிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் தீவிரவாதிகளுக்கான ஸ்பை காவல்துறைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு முயற்சியும் வெற்றி பெறாது அப்படிங்கிற கோணத்திலையும் இந்த படத்தோட காட்சிகள் இருக்கும்.
தனுஷ், தனுஷ்ங்கிறது அவன். தனுஷ், தனுஷ் எனக்கு தெரியாது சார். எனக்கு தெரிஞ்சாகணும்.
தீவிரவாதத்துக்கு எதிராக காவல்துறை என்னதான் போராடி நேர்மையாக அதிகாரிகள் உயர்நித்தாலும் தீவிரவாதம் இன்னும் அழியலை, அது அடுத்த தலைமுறை நோக்கியும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த படத்தோட இறுதி காட்சியில் கமலஹாசனோட பையனும் ஒரு தீவிரவாத கூட்டத்தில் இருக்கிறவரோட பையனுக்கும் இடையில நடக்கும் காட்சியில் விளக்கியிருப்பாங்க.
தீவிரவாதிகள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள்.
நேர்மையான காவல்துறைக்கும் தீவிரவாத கூட்டத்துக்கும் இடையில நடக்கிற போற ரொம்ப இயல்பாக காட்டியது. முதன்முறையாக ஒரு வித்தியாசமான சவுண்ட் சிஸ்டத்தை அறிமுகம் செய்தது, பாடல்களே இல்லாமல் வந்த படம், ஆஸ்கார் விருதுக்கு நாமினியானது அப்படின்னு பல சிறப்பம்சங்கள் இந்த KuruthipunalMovie படம் கொண்டிருந்தாலும் வணிக ரீதியாக அவ்வளவு வெற்றியாகலை அப்படிங்கிறது தான் நிதர்சனம்.